வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழும் அறிவியலும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் தமிழருடைய அறிவியல் சிந்தனைகளை பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து இன்றைக்கு தொழில்நுட்ப மேலாண்மை குறித்து பார்க்க போகிறோம். முதல்ல தொழில்நுட்பம்னா என்னன்னு பார்க்கலாம். அதற்கடுத்து தொழில்நுட்பத்துடைய இன்றியமையாமை, இன்னைக்கு எந்த அளவுக்கு அது தேவைன்றதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த உயிரின படி மலர்ச்சி நிலைக்கும் தொழில்நுட்பத்துக்கும் என்னெல்லாம் சம்பந்தம் அப்படின்றத பார்த்துட்டு, அதற்கு அடுத்ததாக தமிழர்கள் என்ன மாதிரி தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தினாங்கன்றதை பல இலக்கிய சான்றுகள் வாயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பல கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் அப்படின்றது இன்றைக்கு மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. நாம் பேசுகிறதுக்கு பயன்படுற இந்த செல்பேசி தொடங்கி நாம் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சியிலிருந்து, நாம் கேட்கக்கூடிய வானொலியிலிருந்து, மின்விசிறியிலிருந்து, நாம் போகக்கூடிய அந்த போக்குவரத்து வாகனங்கள் உள்ளிட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பத்தால் மட்டுமே இயங்குகிறது. அப்போது அந்த தொழில்நுட்பங்கள் அப்படின்றது எதை குறிக்குது, எந்த அளவுக்கு வந்து அதை தமிழர்கள் பயன்படுத்துனாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, இந்த தொழில்நுட்பம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக ஒருத்தருடைய வரையறை நம்ம எடுத்துக்கிறோம். அவர் யாருன்னா தியோடர் ஓன் கர்மான் அப்படின்ற அறிஞர். அவர் என்ன சொல்றாருன்னா, அறிவியல், பொறியியல், தொழில்நுட்பம் இந்த மூணுத்தையும் வந்து ரொம்ப எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா, அறிவியல்ன்றது இந்த உலகம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் எப்படி உருவாச்சு அப்படின்ற அதை ஆய்ந்து சொல்லக்கூடியதான் வந்து அறிவியல். அதுக்கடுத்து பொறியியல் அப்படின்னா என்னென்னா, இதுவரை இல்லாத இந்த உலகத்தை, அதே மாதிரி உலக பொருட்களை, அதனுடைய செயல்முறையை, தொழில்நுட்பத்தை சொல்கிறதுக்கு பேர் தான் வந்து பொறியியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து தொழில்நுட்பம் அப்படின்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொறியியல் கருவிகள், ஆய்வு கருவிகள் இதெல்லாம் வந்து எப்படி செயல்படுது, எப்படி அதை பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் உள்ளடக்கியதுக்கு பேர் தான் வந்து தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி. எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா, இந்த உலகம் அப்படின்றது உருண்டையாக இருக்குது, இங்கே வந்து நிறைய மனிதர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் கீழே விழாமல் சுழலும் போது கூட பாதுகாக்கக்கூடியது இதெல்லாமே இந்த ஈர்ப்பு விசை அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து அந்த ஈர்ப்பு விசை எப்படி வந்ததுன்ற அந்த வரலாற்றையெல்லாம் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே பூமியில் வாழக்கூடிய ஒரு மனிதன் விண்வெளிக்கு போக முடியுமானா முடியும். அந்த போகக்கூடிய ஒரு பொருளை உருவாக்குறாங்க இல்லையா, அதுதான் வந்து பொறியியல் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி ஒரு செயற்கைக்கோளை நம்ம உருவாக்கி இங்கிருந்து நம்ம நிலவுக்கு போகிறதோ, இல்லை இங்கிருந்து செவ்வாயை ஆராய்ச்சி பண்ணுறதோ, இங்கிருந்து வியாழன் கோளை ஆராய்ச்சி பண்ணுறதோ, இங்கிருந்து சூரியனை ஆராய்ச்சி பண்ணுறதோ, அதை ஆராய்ச்சி பண்ணுவதற்காக ஒரு செயற்கைக்கோளை உருவாக்குறோம், அது பொறியியல். அந்த செயற்கைக்கோளை எப்படி செயல்படுத்துவது, அந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் வந்து எப்படி நம்ம இயக்கிறது, கருவிகளை எப்படி இயக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கக்கூடியதான் வந்து தொழில்நுட்பம். அதனால் இன்றைக்கு மட்டும் கிடையாது, பன்னெடும் காலத்திற்கு முன்னாடியே நம்முடைய தமிழர்கள் அந்த அறிவியலில் முன்னேறி இருக்காங்க, பொறியியலில் முன்னேறியிருக்காங்க, அது சார்ந்த தொழில்நுட்பத்தில் முன்னேறிருக்காங்கன்றதை நம்ம வரலாற்று சான்றுகள், இலக்கிய சான்றுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சு. சரி, இந்த தொழில்நுட்பம் அப்படின்றது ஏன் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா, அறிவியலும் தொழில்நுட்பமும் இல்லைன்னா இன்றைக்கு மனிதன் தடுமாறுவான் என்கிற நிலைதான் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு மனிதனை வழிநடத்தக்கூடியதாக அறிவியலும் தொழில்நுட்பம் தான் இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். சரி, இந்த அறிவியல் தொழில்நுட்பம் அப்படின்றது திட்டமிடுதல், மனிதனுடைய ஆற்றலையும் எந்திர ஆற்றலையும் ஒருங்கிணைத்தல், தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், இயக்குதல், கட்டுப்படுத்தல், இந்த மாதிரி பலவற்றையும் ஒன்றாக செய்யக்கூடிய அந்த மேலாண்மை கூறுகளை மனிதன் ஆய்ந்து கண்டுபிடிச்சிருக்கான். அப்படி கண்டுபிடிச்சனால தான் அவனால் வந்து உயர்ந்த இலக்குகளை அடைந்து மனிதன் ஆறறிவு உடையவன், மற்ற விலங்குகளிலிருந்து மாறுபட்டவன், உயர்ந்தவன் என்று காட்டிக்கொள்வதற்கு இதுதான் வழிவகுத்திருக்கு. அதே மாதிரி மனிதனுடைய அந்த இலக்குகளை எல்லாம் மிக எளிதாக சென்று அடைவதற்கு தொழில்நுட்பம் தான் முழுமுதற் காரணியாக இருந்து வருகிறது என்பதை நாம் மறுக்கவே முடியாது. சரி, நம்ம தொடக்கத்திலிருந்து வருவோம். இந்த உலகத்தில் வந்து முத முதல்ல வந்து மனிதன் தோன்றினான். தோன்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேற்றம் அடைஞ்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய அளவில் தொழில்நுட்ப அளவில் வந்து முன்னேறி நிற்கிறான். சரி, இது சார்ந்த அறிவை பெறுவதற்கு நம்ம பல நூல்களை படிக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சார்லஸ் ராபர்ட் டார்வின் அப்படின்றவருடைய உயிரினங்களின் தோற்றம் என்கிற நூல் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. 1859 இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. சார்லஸ் டார்வின் அல்லது டார்வின் அப்படின்னு சொல்லி சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும். பரிணாம வளர்ச்சி கோட்பாடுகளை கொடுத்தவர் உலகத்துக்கே வந்து அவர் தான் அப்படின்னு எல்லோருமே வந்து அவங்க மனசுல வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த பரிணாம கோட்பாடுகளை இந்த புத்தகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்ததாக 1971 டார்வின் மனிதனின் மரபு வழி என்ற நூலை வெளியிடுறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனின் மூதாதையர் குரங்கிடமே அப்படின்ற கருத்தை வந்து எடுத்து சொல்றாரு. இதுக்கு வந்து பெரிய ஒரு விவாதமே உலகம் முழுக்க நடந்தது. அது எப்படி சொல்லலாம், மனிதன் வந்து குரங்குலேருந்து வந்தவனா? இன்னைக்கு கூட நம்ம திட்டுவோம் இல்லையா, குரங்கு அப்படின்னு திட்டும்போது நம்ம கோவம் வருது. ஏன்னா குரங்கு நம்ம பார்த்துருக்கோம், பார்க்காதவனா கூட விட்டுருப்பாங்க. குரங்கு அதனுடைய சேட்டைகள்லாம் பார்க்கும்போது நம்மை அப்படி சொன்னால் நமக்கு வந்து சுருன்னு கோவம் வருது. அப்படி பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி நம்மளோட பயங்கரமாக கோவப்படுற ஆட்களாக இருந்திருப்பாங்க. அதனால் பயங்கரமாக வந்து கோவப்பட்டு விவாதங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த நூல் பார்த்தீங்கன்னா மனித இனம் குறித்து அன்றைக்கு இருந்த பழங்காலத்தில் இருந்த நம்பிக்கையெல்லாம் வந்து உடைச்செறியுது. ஏன்னா கடவுள்கிட்ட இருந்தால் மனிதன் வந்தான் அப்படின்ற நம்பிக்கை தான் வந்து மக்கள்கிட்ட இருந்தது. ஆனால் வந்து குரங்குல இருந்து தான் மனிதன் என்பவன் வந்து படிநிலை வளர்ச்சியில் உருவானா, அதை உயிரியல் படிமலர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை டார்வீனியம் அப்படின்ற சொல்லாலையும் குறிப்பிடுறாங்க. இது வந்து படைப்பு கோட்பாட்டுக்கு எதிராக இருக்குது. மனிதனை கடவுள் படைக்கவில்லை, பரிணாம வளர்ச்சியாலேயே மனிதனம் உருவாகி இருக்கிறது அப்படின்றதான் வந்து டார்வின் இந்த உலகத்துக்கு கொடுத்த அற்புதமான ஒரு செய்தி. அதனால நீங்க எல்லாம் வந்து எதுவுமே மாற்ற முடியாது. வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம், அதில் நீங்கள் வந்து தப்பிக்கவே முடியாது. தகுதி இல்லாதெல்லாம் அழிஞ்சு போகும், தகுதியோடு இருக்கிறது வாழும், அவ்வளோதான். ரொம்ப ஒரு சிம்பிள் தியரின்னு சொல்லுவாங்களே, மிக எளிமையானது. இதை இயற்கை தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறார், நேச்சுரல் செலெக்ஷன். இதுதான் வந்து டார்வினுடைய மிகச்சிறந்த ஒரு கொள்கையாக இருந்திருக்கு. வாழ்க்கை போராட்டத்தில் தேவையான பண்புகளை நம்ம வளர்த்துக்கணும், தேவையில்லாதெல்லாம் விட்டுறணும். இப்படி தான் வந்து ஒரு உயிரினம் வந்து சூழலுக்கு ஏற்ற தகவமைப்புகளை வளர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது ஒரு நல்ல படிநிலை வளர்ச்சியாக அமைந்து நல்ல ஒரு இனமாக மாறுகிறது. குரங்கிலிருந்து மனிதன் வந்த உடனே வந்து பெரிய இன்றைக்கு இருக்கிற மாதிரியான வாழ்க்கை சூழலை அவன் வாழ்ந்ததில்லை, அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தலைமுறை தலைமுறையாக மனித இனத்துக்குள் இருந்த அந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு, இது சரி, இது தவறு, இது செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகுதான் வந்து ஒரு பொதுவான இனத்திலிருந்து விலகி தனிப்பட்ட ஒரு இனமாக மாறுகிறான். அதாவது விலங்கினம் அப்படின்ற அந்த குழுவிலிருந்து விலகி மனித இனம், நாங்கள் வந்து தனிப்பட்டவர்கள், எங்களுக்கு வந்து தனிப்பட்ட பண்புகள் இருக்குது அப்படின்றத உலகத்திற்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இனமாக பின்னால் தான் வந்து மாறுறான் அப்படின்றத டார்வின் சொல்கிறார். சரி, இப்படி மனிதன் முன்னேறுவதற்கு எதெல்லாம் அடிப்படை காரணிகளாக இருந்திருக்குன்னா, மரபு சார்ந்த அறிவு, சூழலியல் சார்ந்த புரிதல், தகவமைப்பு, தொழில்நுட்ப அறிவு. அதனால் தொழில்நுட்ப அறிவுன்றது மிக முக்கியமானது. அதுதான் வந்து மனிதனை மற்ற விலங்குகிட்டிருந்து மாறுபட்டு காமிக்குது. இன்றைக்கி எங்கேயாவது நம்ம ஆடோ மாடோ சிங்கமோ புலியோ கரடியோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை அடிப்படையாக வச்சுட்டு வாழ்தான்னா கிடையாது. இன்னும் வந்து குரங்குன்றது மரத்துக்கு மரம் தாவிட்டு தான் இருக்குது. அது ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருந்தால் சாப்பிட்டுட்டு இருக்கு. இன்றைக்கி மனிதன் கொடுத்து பழக்கப்படுத்தினால சிலவற்றை சாப்பிடுது. அதனால் அதை நம்ம உள்ளே சேர்க்கக்கூடாது. அப்படி யானை, சிங்கம், புலி இதெல்லாம் நாம் என்ன கொடுக்குறோமோ அதை சாப்பிட்ற மாதிரி பழக்கப்படுத்துகிறோமே தவிர, பொதுவாக இயல்பாக காடுகளில் மலைகளில் வாழக்கூடிய விலங்கினங்கள்லாம் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி அவங்களுடைய மூதாதைகள் எப்படி சாப்பிட்டு வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி தான் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனால் மனிதன் அப்படி இல்லை. ஏற்கனவே போன தலைமுறையில் செல்பேசி என்ற ஒன்றே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற தலைமுறை செல்பேசி இல்லைன்னா எந்த செயல்பாடுமே நடக்காது. அந்த அளவுக்கு வந்து உலகம் மாறிவிட்டது. அதனால படிப்படியாக மனிதன் வளர்ச்சி அடைந்திருக்கிறான். இதுதான் வந்து பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு டார்வின் வந்து சொல்றாரு. இது மற்ற விலங்கினங்களுக்கு இந்த மாதிரி பண்புகள்லாம் கிடையாது. டார்வின் மட்டும் கிடையாது, இனவியலாளரான லூயிஸ் ஹென்றி மார்கன் அப்படின்றவர் இது சார்ந்த நிறைய ஆராய்ச்சிகளை செய்து இதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இந்த மார்கன் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய அந்த படிநிலை வளர்ச்சியை மூன்றாக பிரிக்கிறாரு. ஒன்று விலங்காண்டி நிலை, ரெண்டாவது காட்டு மிராண்டி நிலை, மூணாவது நாகரிக நிலை. இந்த விலங்காண்டி நிலைன்றது பார்த்தோன்னா விலங்குகள் போல சுற்றிக்கிட்டு இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து வில் அம்பு கண்டுபிடிச்சி வேட்டையாட தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாண்டங்களை தயாரிக்கிற அந்த அறிவை பெறுகிறார்கள். காட்டு மிராண்டி காலத்தில் பார்த்தோன்னா வீட்டு விலங்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. காட்டில் இருக்கிறத கொண்டு வந்து வீட்டில் வளர்க்குறது, அப்புறம் வேளாண்மை செய்கிறது, அதுக்கப்புறம் உலோக வேலைப்பாடுகளை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேறுறாங்க. நாகரிக காலத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை உருவாக்குறாங்க, அகரவரிசை உருவாக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனிதருக்கு மனிதர் பேசக்கூடிய அந்த பேச்சு முறை உருவாக்குறாங்க. மொழியை உருவாக்கி கொண்டு அப்புறம் மேற்சொன்ன அதை எல்லாமே தொடர்ந்து மேம்படுத்தி தொழில்நுட்பத்தில் முன்னேறிய ஒரு இனமாக மாறுகிறார்கள் அப்படின்றதான் வந்து ரொம்ப அழகாக வந்து மார்கன் சொல்லியிருக்காரு. சரி, அடுத்ததாக தமிழருடைய தொழில்நுட்பம் எப்படியெல்லாம் வந்து காலம் காலமாக முன்னேறி வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு பார்ப்போம். குறிப்பாக வந்து பழந்தமிழருடைய தொழில்நுட்ப கூறுகளான வேளாண்மை, நெசவு, கட்டுமானம், மருத்துவம், பாதுகாப்பு, ஊர்திகள், கைவினைப் பொருட்கள் சார்ந்த படிநிலை வளர்ச்சிகளை நம்ம எடுத்து பார்க்கலாம். அடுத்ததாக தமிழருடைய அந்த வேளாண்மை தொழில்நுட்பம் பற்றி பார்க்கலாம். வேளாண்மை துறையில் பார்த்தீங்கன்னா விளைநில மேம்பாடு, நீர்நிலை உருவாக்கம், நீர்ப்பாசன முறை, இது எல்லாத்துலேயுமே வந்து தமிழர்கள் அந்த காலத்தில் தொழில்நுட்பங்களை பின்பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதற்காக நிறைய கருவிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பொருட்களை எல்லாம் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா வேளாண் புழங்கு பொருட்களாக பார்க்கப்படக்கூடிய கலப்பை தமிழர்கள் தான் வந்து வடிவமைக்கிறாங்க. அதை கொண்டு உறுதியாக இருக்கக்கூடிய மண்ணை கிளறவும் அதை மேல் கீழே வந்து மாற்றவும் மிகப்பெரிய உதவியாக அன்றைக்கு இருந்திருக்கிற அதை நாஞ்சில் அப்படின்ற பேரோடும் அழைச்சிருக்காங்க. இதே வந்து அபிதான சிந்தாமணியில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அகநானூறு நூல்லையும் நம்ம பார்க்குறோம். அந்த கலப்பினுடைய ஒரு உறுப்பாக கொழு இருக்கிறது என்பதை அகநானூறு மூலம் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த விளையக்கூடிய நிலத்தை பண்படுத்தக்கூடிய கருவிகளில் ஒன்றாக தளம்பு என்கிற கருவியை மனிதர்கள் தமிழர்கள் அன்றைக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள்ன்றது நம்ம இலக்கியம் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக புறநானூரில் பார்த்தீங்கன்னா நன்சை நிலத்தில் இருக்கக்கூடிய மண் கட்டிகளை உடைச்சி நிலத்தை சமன்படுத்தக்கூடிய ஒரு கருவி பேர் தான் தளம்பு என்கிற கருவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பாடல் மூலமாக பாருங்க. மலங்குமிளிர் செருவில் தளம்பு தடித்திட்ட பழன வாழை அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயலில் பார்த்தீங்கன்னா வாழை மீன்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த வாழை மீன்கள் தளம்பிடை மாட்டி வெட்டுப்பட்டன என்கிற கருத்தை சொல்கிறாங்க. அதனால் தளம்பு அப்படின்றது பொறியியல் நுட்பத்தோடு உருவாக்கப்பட்ட சுழலும் அமைப்புடைய ஒரு வேளாண் கருவின்னு நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. அதனால் சங்க காலத்திலே நம்முடைய தமிழர்கள் வேளாண் கருவிகளை கண்டுபிடிச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் எல்லாருக்கும் தெரிஞ்ச நீர் பாய்ச்சுவதற்கு, நீர் ஏற்றுவதற்கான கருவிகளை அன்னைக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏத்தம் அரைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில்.
அந்த கருவிகளுக்கு என்னெல்லாம் பேர் வச்சுருக்காங்கன்னா பட்டை, பன்றிப்பொறி, ஆம்பி, சால், தொப்பறை, துளா, பூட்டை பொறி, இந்த மாதிரி பல பெயர்களிட்டு அழைச்சிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய தண்ணியை மேலே கொண்டு வர்றதும் அதை வந்து மற்ற இடங்களுக்கு போகும் வகையில் இறைக்கிறதும் இது போன்றவற்றை செய்வதற்கு இந்த கருவிகள்லாம் வந்து வடிவமைச்சு பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தமிழருடைய அந்த வேளாண்மை தொழில்நுட்பத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படக்கூடியது கரும்பு பிழி எந்திரம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு நகரங்களில் வந்து வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கரும்பை பிழிந்து சாறு எடுத்து வெள்ளைக்கட்டிகள் தயாரிக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து கரும்பு பிழி எந்திரம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கரும்பு பிழி எந்திரத்துடைய ஒலி எப்படி இருக்குமா, ஒரு ஆண் யானை வந்து பிளிரலை போன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சங்க இலக்கியங்கள்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கரும்பின் எந்திரம் களிற்று எதிர்பிளிற்றும் அப்படின்ற ஒரு சொற்றொடரை நம்ம பார்க்குறோம். இது மூலமாக தமிழர்கள் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே வேளாண்மை தொழில்நுட்பத்தில் மிக அதிகமான முன்னேற்றத்தை கண்டிருக்காங்கன்றதை பார்க்குறோம். அடுத்ததாக நெசவு தொழில்நுட்பம். நெசவு தொழிலுக்கு மூலப்பொருள் பார்த்தீங்கன்னா பருத்தி என்று சொல்லக்கூடிய அந்த பருத்தி, அதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த பஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பஞ்சை எடுத்து நூலாக நூற்று ஆடையாக மாற்றக்கூடிய அந்த ஆடை தயாரிப்பு எந்திரங்களையெல்லாம் அந்த காலத்தில் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பருவத்துக்கு ஏற்றபடியும் வயதுக்கு ஏற்றபடியும் பாலினத்துக்கு ஏற்றபடியும் ஆடைகளை உருவாக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் அன்றைக்கு தமிழர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெறுமனே வந்து வெள்ளை வெள்ளையாக ஆடைகளை உடுத்துவதை விட்டுவிட்டு வண்ண வண்ணமான ஆடைகளை, அலங்காரமிக்க ஆடைகளை உடுத்துவதற்கு தயாரிப்பதற்கு அன்றைய தமிழர்கள் வந்து பழக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்றது இலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பருத்தி, மயிர், பட்டு இந்த மாதிரி பல மூலப்பொருட்களை கொண்டு ஆடைகளை உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்த ஒரு இனமாக தமிழ் இனத்தை நாம் பார்க்குறோம். சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நூலினும் மயிரினும் நுழைநூற் பாட்டினும் பால்வகை தெரியும் பன்னூற்று அடுக்கத்து நறுமடி செறித்த அறுவை வீதி என்கிற அந்த பாடலை நம்ம பார்க்குறோம். இதன் மூலமாக நம்ம மேற்சொன்ன கருத்துக்கள்லாம் உண்மை என்பதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக கட்டுமானம் சார்ந்த அறிவியல் முறைகளை தமிழர்கள் எப்படி பின்பற்றி வந்திருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். கட்டுமானம் அப்படின்னா வந்து வீடு கட்டுறது அப்படின்றது முதன்மையானது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அரண்களை உருவாக்குதல், அரண்மனை கட்டுதல், இன்னும் வந்து அணைகளை கட்டுதல், இந்த மாதிரி பல்வேறு கட்டுமான தொழில்நுட்பங்களில் தமிழர்கள் பழங்காலத்திலே வந்து சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க. அதாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய மாட மாளிகைகளை கட்டி அன்றைக்கு சிறப்பான வாழ்க்கை முறை வாழ்ந்திருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிக அழகான தூண்கள், நிலாமுற்றம், பெரிய பெரிய மாட மாளிகைகள், அந்த மாதிரி உடைய பெரிய பெரிய அரண்மனைகள்லாம் கட்டி வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சிலப்பதிகாரம் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் குளிர்காலத்துக்கு ஏற்றபடி தளம், கோடை காலத்துக்கு ஏற்றபடி தளம், இந்த மாதிரி தனித்தனியே இருந்ததை வந்து சிலப்பதிகாரம் உறுதிப்படுத்துது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் மிகச்சிறந்த கருவிகளை எல்லாம் வந்து மனிதர்கள் உருவாக்கி பயன்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு தானே வந்து சுடக்கூடிய நிறைய துப்பாக்கிகள் வந்து நம்முடைய இந்தியர்கள் வந்து பயன்படுத்திட்டு வராங்க, உலகமே பயன்படுத்திட்டு வருது. அப்படிப்பட்ட அந்த தொழில்நுட்பத்தை வந்து பண்டைய காலத்தில் தானே அம்பெறியக்கூடிய ஒரு பொறியை வந்து தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்றது இந்த பதிற்றுப்பத்து பாடல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. செம்பொறி சிலம்பொடு அணிந்தழை தூக்கும் எந்திர தகைப்பின் அம்புடை வாயில் அப்படின்ற அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா தானாகவே வீரர்களுடைய துணை இல்லாமல் அம்பை எய்தக்கூடிய அந்த முறையெல்லாம் வந்து எந்திர பொறிகளை நம்முடைய தமிழர்கள் உருவாக்கி பயன்படுத்தியிருக்காங்கன்றத உலகிற்கு பறைசாற்றும் விதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் கூட இந்த மாதிரி எந்திர பொறிகள் பற்றியெல்லாம் கருத்துக்கள்லாம் இருக்குது. வளைந்து தானே அம்பெய்தும் எந்திரம், கல்லினை வீசும் கவன், பகைவருடைய கழுத்தை முறுக்கக்கூடிய சங்கிலிகள், அதே மாதிரி பறவை தலை போன்ற அடுப்பு, பகைவர் மீது பாய்ந்து தாக்கும் மீன் கொத்தி பறவை போன்ற பொறிகள், மதில் மேலே ஏறுறவங்களை வந்து கோட்டால் வந்து கிழித்தெறியக்கூடிய பன்றி பொறிகள், இந்த மாதிரி பலவற்றை பாதுகாப்பு கருதி தமிழர்கள் உருவாக்கி பயன்படுத்திட்டு வந்திருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக தமிழருடைய நீர்நிலை பாதுகாப்பு, நீர்நிலை சார்ந்த கட்டுமானங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த பழந்தமிழருடைய நீர் மேலாண்மை தொழில்நுட்பத்திற்கு ஒரு பெரிய மகுடம் போன்று இருக்கக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா கரிகாலன் கட்டிய கல்லணை. இந்த கரிகாலனுடைய கல்லணைன்றது மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டதுன்றது எப்படி சொல்கிறேன்னா, நம்ம கடற்கரைக்கு போய் நின்னோன்னு வச்சுங்களேன், அந்த மணலில் கால் வச்சுருப்போம், அந்த அலை வந்து நம்ம கால்கிட்ட வரும். அது போகும்போது நம்ம கால் கீழே இருக்கக்கூடிய அந்த மணலை அப்படியே எடுத்துகிட்டு போயிடும். அப்போ நம்ம கால் கொஞ்சம் கீழே இறங்கும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் நம்முடைய அந்த காவிரி ஆற்றுக்கு குறுக்க வந்து கற்களை அடுக்கிறாங்க. அந்த கற்கள் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியால் அந்த அரிப்பு ஏற்பட்டு அந்த கல்லுக்கு கீழே இருக்கக்கூடிய மணல்லாம் அரிச்சிட்டு போகுது. அப்போ தானாகவே அந்த கருங்கற்கள்லாம் வந்து கீழே இறங்குது, அடிப்பக்கத்தில் இறங்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்கள் இறங்க இறங்க அது மேலே களிமண்ணை பூசி அது மேலே மறுபடியும் கற்களை வச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி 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 தான் அடியிலிருந்து மேல் வரைக்கும் கருங்கற்களாலேயே வந்து ஒரு அணையை கரிகாலன் வந்து உருவாக்கியிருக்கான். மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த அணை வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன குட்டியாக வந்து ஒரு அணையை அவர் கட்டிடல. கிட்டத்தட்ட 1080 அடி நீளத்திலும் 40 முதல் 50 அடி அகலத்திலும் வளைந்த வடிவத்தில் இந்த அணையை கரிகாலன் கட்டியிருக்கார். இந்த அணை கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் கடந்தும் உலகத்திலே செயல்பாட்டிருக்கக்கூடிய ஒரே அணை அப்படின்னு சொன்னால் அந்த பெருமை எல்லாமே நம்முடைய கல்லணைக்கு தான் சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் நிறைய ஊர்திகளை கண்டுபிடிச்சு பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கு அடிப்படையாக விளங்கக்கூடிய சக்கரம், இந்த சக்கரத்தை தமிழர்கள் கண்டுபிடிச்சு வணிக வண்டிகள் முதல் விவசாய பொருட்கள் வரைக்கும் அனைத்தையும் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவதற்கு இந்த சக்கரங்களை வந்து கண்டுபிடிச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இதை மண்பாண்டங்களை வனைவதற்கு இந்த சக்கரங்களை பயன்படுத்தி முன்னேறியதை வந்து பார்த்திங்கன்னா மலைப்படுகடாமில் வரக்கூடிய பாடல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் கப்பல் கட்டுமானத்திலும் தமிழர்கள் சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பல தமிழருடைய இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். கடல் வணிகத்தில் தலை சிறந்து விளங்கிய அந்த தமிழர்கள் துறைமுகங்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த துறைமுகங்களுக்கு அந்த கப்பல்கள் வந்து போகிறத பற்றியெல்லாம் நிறைய பாடல்கள் இருக்குது. கடல் வணிகம், அதே மாதிரி கடல் பாதுகாப்பு, இது எல்லாத்துலேயுமே வந்து பழங்காலத்து தமிழர்கள் மிகப்பெரிய ஒரு அறிவை பெற்றிருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை உலகத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்றத இங்கே இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள் மட்டும் கிடையாது, இங்கே வந்துட்டு போன பல பயணிகள், வெளிநாட்டிலேருந்து வந்த பல பயணிகள் அவங்களுடைய குறிப்புகள்லையும் இதை குறிப்பிட்டிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கப்பல்களை வந்து வாங்கி விடுறது மட்டும் இல்லை, கப்பல்களை இங்கேயே வந்து கட்டியிருக்காங்க. அதாவது கப்பல் கட்டுமான தொழில் செய்கிறவங்கள கம்மியர் அப்படின்ற பேரிட்டு அந்த காலத்தில் வந்து அழைச்சிருக்காங்க. கடல் வணிகத்தில் ஈடுபடக்கூடிய கலங்களுக்கு நடுவில் வந்து ஏதாவது பயணத்தின் போது பழுது ஏற்பட்டால் கூட அதை செப்பம் செய்யக்கூடிய அந்த பொறியாளராக கம்மியர்கள் இருந்திருக்காங்க. அதை கம்மியர் பணின்னே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கடுத்து எந்திர பாவைகளை உருவாக்கி மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்து இப்படி முறுக்குனா வந்து அதுவே ஓடுற ஒரு காரு, அதே மாதிரி வந்து பேருந்து, இந்த மாதிரிலாம் நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம வாங்கி கொடுக்குறோம். வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணிலாம் கொடுக்குறோம். ஆனால் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே நம்முடைய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா தானே இயங்கக்கூடிய எந்திர பாவைகளை உருவாக்கியிருக்காங்கன்றத நம்முடைய நற்றிணை என்கிற நூல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நல்வினை பொறி அழி பாவையின் கலங்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த எந்திரத்திலால் ஆன பாவையை நம்முடைய தமிழர்கள் வந்து அவங்களே வந்து வடிவமைச்சு அதை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக எந்திர வாவி அப்படின்ற ஒன்று நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து தண்ணியை நிரப்பக்கூடிய ஒரு பொறி, அதாவது எந்திரம் பொருத்தப்பட்டது. இதை வந்து பழங்காலத்தில் வந்து ஆண்களும் பெண்களுமாக இந்த எந்திர தொட்டியில் வந்து இருந்து நீராடியதெல்லாம் வந்து மணிமேகலையில் ரொம்ப அழகாக வந்து எழுதி பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது பொழுதை அறியக்கூடிய நாழிகை அறியும் கருவியை தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து குறுநீர் கண்ணல் அப்படின்றாங்க. பழங்காலத்தில் காலத்தை அளந்து கணக்கிடுவதற்கு குறுநீர் கண்ணல் அப்படின்ற அந்த பேரிட்ட கருவி வந்து மிக மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது. இதை பற்றி வந்து அகநானூரில் ஒரு செய்தி இருக்குது, முல்லைப்பாட்டில் ஒரு செய்தி இருக்குது. அகநானூரில் பார்த்தீங்கன்னா குறுநீர் கண்ணல் எண்ணுனர் அப்படின்ற ஒரு அடி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். முல்லைப்பாட்டில் பொழுது அளந்து அறியும் பொய்யா மாக்கல் என்கிற அடி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பண்டைய கால தமிழர்கள் வான் சார்ந்த அறிவை பெற்றிருந்தார்கள். வான் சார்ந்து மட்டும் இல்லை, வானூர்தி சார்ந்த அறிவையும் பெற்றிருந்தார்கள் என்பதை நம்ம பல்வேறு இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புறநானூறு, பரிபாடல், சீவக சிந்தாமணி போன்ற பல இலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓட்டுநர் தேவையில்லாத வானூர்தியை சிந்தித்து பார்த்த பழம் தமிழர்கள் செயல்படுத்தி அதை பயன்படுத்தி உலக அளவில் வந்து வியப்பை ஏற்படுத்தி இருக்காங்கன்றதை நம்ம இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம்.
அதை
இன்றைக்கி தான் வந்து ஆள் இல்லாத விமானம்ன்றது ஒரு பெரிய பேசு பொருளாக ஆச்சரியப்படக்கூடிய ஒன்றாக வந்து இருந்திருக்கு. ஆனால் அன்றைக்கே வந்து நம்முடைய தமிழர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்காங்கிறத புறநானூறு பாடல் அடி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வானூர்தி ஓட்டுவதற்கான அந்த வளவன் என்கிற கலைச்சொல்லை புறநானூறு நமக்கு அழகாக வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே நம்ம தமிழ் படுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து பைலட் அப்படின்றது நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதனால் வானூர்தியை ஓட்டுபவர்ன்ற சொல்லுக்கு வந்து இணையான ஒரு தமிழ் சொல்லாக நம்ம வளவன் என்கிற ஒரு கலைச்சொல்லை அன்றைக்கே வந்து புறநானூறு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பரிபாடலில் உம்பர் உறையும் ஒளிகிளர் வானுயர் பாடும் அம்பி கரவா வழக்கிற்றே அப்படின்ற அந்த பாடல் அடிகள் மூலமாக தேவர்கள்லாம் வந்து திரியக்கூடிய அந்த விமானங்களுடைய நிழல் வைகை ஆற்றில் விழுந்துச்சு அப்படின்றத பரிபாடல் என்கிற பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் சீவக சிந்தாமணியில் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய அந்த வாகனத்திற்கு மயிர்பொறி என்று வந்து பெயரிட்டு அழைச்சிருக்காங்க. வெம் திரளான் பெரும் தச்சனை கூவி ஓர் எந்திர ஊர்தி ஏற்றுமின் என்றான் அப்படின்ற அந்த பாடல் அடி மூலமாக தச்சன்கிட்ட வானூர்தி ஒன்றினை உருவாக்க மன்னன் சச்சந்தன் கட்டளையிட்டதை வந்து குறிப்பிடுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த தச்சன் 7 நாட்கள் வானில் பறக்கக்கூடிய திறனுடைய மயிர்பொறி ஒன்றை உருவாக்கி முடித்ததை 7 நாளிடை செல்வதோர் மாமயில் செய்தனன் அன்றே அப்படின்ற பாடல் அடி மூலமாக நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த செய்திகள் மூலமாக நம்முடைய தமிழர்கள் வந்து தொழில்நுட்ப ரீதியாக எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க அப்படின்றத நம்ம விரிவாக நம்ம பார்த்தோம். இன்றைக்கு இருக்கிற முன்னேற்றம் இல்லை, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து தங்களுடைய அறிவை பயன்படுத்தி எல்லா விதமான துறைகளிலும் பல்வேறு கருவிகளை வந்து தயாரித்து ஒரு முன்னேற்ற பாதையில் அடி போட்டு இன்றைக்கு உலகத்தின் தலை சிறந்த இனமாக, ஒரு முன்னோடி இனமாக தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலுக்கு பார்த்து உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள்.